சின்ன உடைப்பு விமான நிலையத்திற்காக அந்த மக்களுடைய அவர்களை அச்சுறுத்தி அந்த இடத்தை அகற்றிவிட்டு அவர்களை பிளவுபடுத்தும் நோக்கத்துடன் செயல்படுவதை வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த மக்களுக்கு உரிய இடத்தில், ஒரே இடத்தில் அந்த ஊர் மக்கள் வாழ வேண்டுமென்றால் அந்த மக்களுக்கான வீடுகளை கட்டி கொடுத்து அவர்களுக்கு முறையான செய்து கொடுத்து தான் அந்த இடத்தை அகற்ற வேண்டும். வணக்கம் உறவுகளே, நான் யாதவ தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி நிறுவனத் தலைவர் டாக்டர் ஏ கே பூமிராஜன் யாதவ் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் பல ஆண்டு காலமாக பல பிரச்சனைகள், அது எதனால் வருகிறது என்றால், சில பேர் ரவுடிசம் என்ற பெயரில் கூலிப்படைகளை வைத்துக்கொண்டு பிழப்பு நடத்துவது. இன்றைக்கி அதை டீசெண்டாக எப்படி பண்ணிடுறாங்கன்னா, ஜாதி இயக்கம் சங்கங்களை ஆரம்பித்து கொண்டு அதில் ஒரு பத்து ஐம்பது பேரை கையில் வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, வெட்டுறது, குத்துறது, கொலை செய்கிறது, தன்னுடைய சமுதாய இளைஞர்களை தவறாக பயன்படுத்துவது, ஜாதி சண்டைகளை தூண்டி விட்டுட்டு அதில் வர்ற வருமானத்தை வச்சு பிழப்பு நடத்துவது. இதை உடனடியாக தமிழக அரசும் மத்திய அரசும் கட்டுப்படுத்த வேண்டும். யார் ஜாதி இயக்கம் சங்கம் இது போன்ற வைத்துக்கொண்டு ஜாதி மோதல்களை தூண்டி விடுகிறார்களோ அவர்கள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். சொந்த சமுதாய இளைஞர்களை தவறான வழிகளுக்கு கூலிப்படைகளாக பயன்படுத்துவது, அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய இளைஞர்களை தவறான வழிகளுக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது, எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது. இந்த மக்களுக்காக போராட வேண்டும், மக்களுடைய உரிமைக்காக போராட வேண்டும் என்பதுதான் ஒரு இயக்கம் சங்கத்துடைய நோக்கம். தன்னுடைய சமுதாயத்தில் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடை பெறுவதற்காகத்தான் ஒரு இயக்கம் சங்கங்கள் தேவைப்பட வேண்டும். கூலிப்படை நடத்துபவனும் கொலைகாரனும் கொள்ளைக்காரனும் ஒரு சங்கத்தை இயக்கத்தை வைத்துக்கொண்டு தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு தன் சமுதாயத்தை ரவுடிகளாகவும் கொலைகாரனாகவும் கொள்ளைக்காரனாகவும் தூண்டிவிட்டு பிழப்பு நடத்துவதல்ல. ஒரு சொத்தை அபகரிப்ப அபகரிக்க வேண்டுமென்றால் அங்கே ஒரு கொடியை ஊண்டிட்டு அங்கே ஒரு போர்டை வைத்துட்டு எனக்கு பணம் கொடுக்கலை என்றால் இந்த இதை காலி பண்ண மாட்டேன்னு உன்னால் முடிந்தது பாருன்னு கட்ட பஞ்சாயத்து செய்வதற்காக கட்சிகளை பயன்படுத்துவது, இது காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை மாற்றி அமைப்போம். அனைத்து சமுதாய மக்களுக்கும் சமமான கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும்.
மத்திய மாநில அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அதுபோல் வந்து இன்னைக்கு அரட்டாவட்டியை சுற்றி உள்ள ஊர்களை சுரங்கம் அமைக்க போகிறோம் என்ற பெயரில் அந்த இடத்தை மக்களை அச்சுறுத்துவது, அந்த மக்களுடைய சொத்துக்களை அபகரிக்க நினைக்கும் வேதாந்தாவின் நிறுவனத்தை உடனடியாக தடை செய்ய வேண்டும். இந்த சுரங்கப்பாதை அமைக்கக்கூடாது, மத்திய மாநில அரசு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். மதுரை மாவட்டத்தில் சின்ன உடைப்பு விமான நிலையத்திற்காக அந்த மக்களுடைய அவர்களை அச்சுறுத்தி அந்த இடத்தை அகற்றிவிட்டு அவர்களை பிளவுபடுத்தும் நோக்கத்துடன் செயல்படுவதை வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த மக்களுக்கு உரிய இடத்தில், ஒரே இடத்தில் அந்த ஊர் மக்கள் வாழ வேண்டும் என்றால் அந்த மக்களுக்கான வீடுகளை கட்டி கொடுத்து அவர்களுக்கு முறையான செய்து கொடுத்து தான் அந்த இடத்தை அகற்ற வேண்டும். மத்திய அரசும் மாநில அரசும் ஜாதி சண்டையை தூண்டிவிடக்கூடாது, ஜாதி கலவரங்கள் நடந்துவிடக்கூடாது. இங்கு வந்து அனைவரும் சமம்தான். மதுரை விமான நிலையத்திற்கு மதுரை மீனாட்சி அம்மன் பெயரை மட்டும்தான் வைக்க வேண்டும். வேறு யாருடைய பெயரும் வரக்கூடாது, வைக்கக்கூடாது. அதனால் வந்து பல பிரச்சனைகளை மத்திய மாநில அரசு மட்டுமல்ல பல சமுதாயம் பிரச்சனையாகிவிடும் என்பதால் மீனாட்சி அம்மனுடைய பெயர் மட்டும்தான் இருக்க வேண்டும். மதுரைக்கு எப்போதுமே அரசி என்றால் அது மீனாட்சி தான். அது எல்லா சமுதாயமும் ஏற்றுக்கொள்வார்கள். எல்லா சமுதாயத்திற்கான ஒரு தேவையும் என்பதால் மீனாட்சி பெயரைத்தான் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம், என்னுடைய கொள்கை, என்னுடைய வேண்டுகோள். யாதவ தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி இதற்காக கூடிய விரைவில் போராட்டத்தை கையில் எடுப்போம். மக்கள் உரிமைக்காக குரல் கொடுப்போம், ஒன்று திரள்வோம், வென்று காட்டுவோம். யாதவ தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி.